குருவே சரணம் சரணம்.
நடந்துச்சு. ஆனா அத எனக்கு கிளியரா அத இன்னும் அனலைஸ் பண்ணி முடிக்கலன்னா அது சரியானும் எனக்கு தெரியல. நான் வேணா ஷேர் பண்றேன், நீங்க உங்க ஐடியா ஏதாவது இருந்தா சொல்லுங்க, நான் என்ன பண்ணிருக்கேன் இன்னைக்கு.
இல்ல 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 ஐடியாலாம் வேணாம் ஸ்ரீ. நீங்க நீங்க விசாரம் பண்ணிட்டு அது என்னன்னு சொல்லுங்க. அப்புறம் நாங்க வந்து, ஏன்னா இப்ப நாங்க ஷேர் பண்ணி நாங்க ஒரு கன்க்ளூஷன் சொன்னோம்னா உங்க மைண்ட் அதை சுத்தியே தான் நடக்கும்.
இல்லைங்க ஸ்ரீ, இது வந்து கம்ப்ளீட் ஆச்சா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. நான் சொல்றேன், அது எந்த அளவுக்கு இருக்குன்னு மட்டும் சொல்லுங்க. நானே பெரிய கன்ஃபியூஷன் தான் இருக்கேன். இன்னும் மாஸ்டர் கூட நான் ஆடியோ போடல. இன்னைக்கு ஈவினிங் தான் ஸ்ரீ நடந்துச்சு. மாஸ்டர் வந்து அடிக்கடி பாப்பான் பத்தி சொல்லுவாங்க கண்ணுல. ஆஹ் பார்க்கும்போது எனக்கு ஒரு த்ரீ மந்த்ஸ் பேக்லாம் பாக்கு பார்க்கும்போது மா கண்ணாடி பார்த்தேன்னா எனக்கு என்னோட கண்ணை பார்க்கும்போது எனக்கு மாஸ்டரோட ஐ வந்து அப்படியே வந்துரும், முன்னாடி வந்துரும். இப்போ ரீசெண்டா இன்னைக்கு ரெண்டு நாளா யோசிச்சேன், எனக்கு தாட்டுக்கு வந்துட்டே இருந்துச்சு. ஆனா நான் அதை கவனிக்கல. இன்னைக்கு காலையில இருந்து சாயந்தரம் ஆக ஆக எனக்கு அது அதிகமா ஞாபகத்துக்கு வந்துருச்சு. சரி இன்னைக்கு இந்த கண்ணை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி இந்த பாப்பான் வந்து அதிகமா உள்ள ரொம்ப வியூ உள்ள போக போக என்னாச்சுன்னா என்னோட ஃபேஸ் அப்படியே முதல்ல மாஸ்டரோட ஃபேஸ் பார்ப்பேன் பாதை பூஜை அப்போ, அது பார்க்கும்போது எப்படி அது இன்விசிபிள் ஆச்சோ அதே மாதிரி இன்விசிபிள் ஆச்சு. உள்ள போக போக என்னாச்சுன்னா வேற ஒரு ரெண்டு ஃபேஸ் எனக்கு தெரிஞ்சுது. அந்த ரெண்டு ஃபேஸ் தெரிய தெரிய என்ன ஆகுதுன்னா ஃபிளாஷ் ஆயிட்டே இருந்துச்சு. நான் இதுக்கு முன்னாடியே ஒரு தடவை சொல்லியிருக்கேன், மாஸ்டரோட ஃபேஸ் பார்க்கும்போது எனக்கு இந்த இந்த ஃபிளாஷ் லைட் மாதிரி எரியும்னு சொல்லியிருக்கேன். ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி எரியற மாதிரி எனக்கு ஒரு அதே மாதிரி இன்னைக்கு எனக்கு மிரர்ல பார்க்கும்போது நடந்துச்சு. அது பாதியோட நிக்குதுங்க. அதுக்கப்புறம் நானே அதுல இருந்து வெளியில வந்துட்டேன். நேத்து ஒண்ணு சொன்ன அந்த இதப்போ காஃபி இது இதெல்லாம் வந்து அடிக் அடிக்ஷன்ல இருந்து வெளில வர்றப்போ எப்படி அந்த பெயின்ல இருந்து கரையுதோ அதே மாதிரி இன்னைக்கு என்னோட ஃபேஸ் வந்து அப்படியே கரைஞ்சிச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே உடஞ்சு போச்சு. டக்குன்னு வெளியில வந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் உள்ள நல்லா ரீச் ஆகி பார்க்கல.
ஆஹ் இதுதான் ஸ்ரீ இன்னைக்கு நடந்துச்சு. இது பண்ணிட்டு இருக்கும் போதே வந்து இது பண்ணி முடிச்சு அப்பதான் உட்கார்ந்துருந்தேன், என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
ம்
இப்ப மாஸ்டர்கிட்ட இருந்து வேற மெசேஜ் வந்துச்சு, உள் உலகமே உண்மையானது அப்படின்னு. கரெக்டா அப்பதான் ஸ்ரீ இருந்துச்சு. எனக்கு இது எப்படி டிஃபரன்ஷியேட் பண்ணுறது என்னன்னு தெரியல, அப்படியே நிக்குது பாதியோட.
சரி, இது எங்களுக்கே புதுசா தான் இருக்குது. இது நீங்க மாஸ்டர் கேட்டு நீங்களே சொல்லுங்க. ஏதோ வண்டி ஓட்டுறது, இது பண்றது, சரண் ஸ்ரீ மாதிரி இந்த ஓரியோ பிஸ்கட் சாப்பிட்றதுன்னா தெரியும். நீங்க என்ன கமலஹாசன் மாதிரி கண்ணை பாடுறா அப்படிங்கிறீங்க, கண்ணுக்குள்ள பாடுறா அப்படிங்கிறீங்க, அதுக்குள்ள போறா. அந்த ஒத்த கண்ணு வந்ததா சி அது அதுல அந்த அந்த நீங்க பார்த்த ஃபேஸ்ல?
இல்லைங்க ஸ்ரீ, இன்னைக்கு பார்த்த ஃபேஸ் ரெண்டுமே வேற. நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்ல.
அது உங்களோட இல்ல, அது உங்களோட டைட்டி அந்த மாதிரி ஏதாவது இருக்குது
இருக்கலாங்க ஸ்ரீ.
நீங்க நீங்க உங்களுக்கு உங்களுக்கு அந்த இதுல கொடுத்துருப்பாங்க இல்லையா, நம்ம இதை அட்டன் பண்ணும்போது?
ஆமாங்க ஸ்ரீ. அது எனக்கு என்னன்னு இன்னும் தெரியலைங்க ஸ்ரீ. இது வந்து இன்னைக்கு ரொம்ப வித்தியாசமான அனுபவம்.
நமக்கு தெரிஞ்சதெல்லாம் எதிரா அப்படின்னு
தெரியலைங்க ஸ்ரீ எனக்கே. திடீர்னு அதை ஆஹ் பண்ணணும்னு நினைச்சு பண்ணல, நீங்க சொல்ற மாதிரி இன்ட்யூஷன் தான், ஏதோ செய் இப்பவே பண்ணு அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சது.
ம் ம் ம்
உடனே பண்ணி ஆகணும் அப்படின்னு நினைச்சு பண்ணேன்.
ம்
மனம் சொல்லி செய்தா வேற ஏதாவதான்னு ஒன்னும் சரியா அனலைஸ் பண்ணலைங்க ஸ்ரீ.
ஆ அதான் அது இதுக்கு வந்து மாஸ்டர் தான் ஸ்ரீ சொல்லணும். ஏன்னா எங்க நாங்கள் என்ன அந்த அளவுக்கு டீப்பாலாம் நான் நான் போகல. நீங்கள் நிறைய அட்வான்ஸ் லெவலில் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
விரல் ஆயிரம் போய்.
ஸோ நமக்கு என்ன அந்த லெவலுக்கெல்லாம் வரல.
ஸ்ரீ இது அட்வான்ஸ் லெவல்லாம் இல்லைங்க ஸ்ரீ, இது ஏற்கனவே மாஸ்டர் சொன்னாரு.
இல்லை இல்லை அந்த கண்ணில் அந்த பாப்பா பா பார்த்து உள்ளே போகிறதெல்லாம் வந்து அந்த லெவலுக்கு வரலன்னு சொல்கிறேன்.
ஓகே ஸ்ரீ.
அது மாஸ்டர் தான் சொல்லணும். எனக்கு எங்கள் மாஸ்டர் சொன்னார்னா நாங்கள் அதை என்ன சொல்கிறாங்க அதை தெரிஞ்சுக்குவோம். அவ்வளோதான்.
கண்ணா வணக்கம். உங்களோட விசாரம் கேட்டேன் நான். நம்மளோட உடம்புக்குள்ளே வந்து எம்டி ஸ்பேஸ்ன்னு பார்த்தா ஏழு இடத்துல இருக்குது. அதில் எளிதாக நம்ம ரீச் பண்ணக்கூடிய இடம் வந்து பாப்பான். இந்த பாப்பானுக்குள்ளே போய் எம்டி ஸ்பேஸில் போயிட்டு நம்ம பதினாலு புவனங்களுக்குள்ளேயுமே போக முடியும். ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக போகணும், தொலைஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் நம்ம கை தேர்ந்துட்டோம்னா தான் நம்ம நேத்திர தீட்சையில் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும்.
பாப்பானுக்குள்ளே போய் எம்டி ஸ்பேஸ்லேருந்து எனர்ஜி எடுத்து பாப்பான் வழியாக நம்ம எதிரில் இருக்கிற மற்ற கண்ணோட பாப்பானுக்குள்ளே செலுத்துறது அதுதான் நேத்திர தீட்சை. அது ஒரு பியூட்டிஃபுல்லான இது பயணம். நம்ம கண்ணிலே நம்ம போகிறதுங்கிறது ரொம்ப அது கண்ணாடி முன்னால் நான் பயிற்சி பண்ண சொல்லி சொல்லி கொடுத்துருங்க உனக்கு. அது செஞ்சிருக்கிற ரொம்ப உஷாராக செய்யணும். ஒரு சில இடங்களில் வழி தவறு நேரத்தில் நம்ம டேட்டிஸ் கையில் வச்சுக்கிறது நல்லது. குரு சக்தியும் நம்ம மறந்துடக்கூடாது. மூலாதாரத்திலிருந்து தான் பயணப்படணும் எப்பவுமே. மூலாதாரத்தில் குருவோட கண்ணவோ முகத்தையோ நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். எங்கே நம்ம வழி தவறுனாலும் உடனே அதை நினச்சி பார்க்கணும். ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் நமக்கு வந்து ஒரு சில ஃப்ளாஷ் தெரியும், ஒரு சில உருவங்கள் தெரியலாம். அது அங்கே இருக்கக்கூடிய ஸ்பேஸில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல டேட்டிஸோ சோல்ஸ் இருக்கும், அது நம்ம ஹெல்ப் பண்ணுவாங்க. நமக்கான டேட்டிஸ் தான் நம்ம கூட வருவாங்க. அந்த டேட்டிகளோட சக்தி பொறுத்து அவங்களோட ஒரு கொஞ்சம் ஒரு சில தூரங்களை தான் நம்ம பயணப்பட முடியும், நமக்கு துணை செய்ய முடியும். அதனால் இந்த வித்தையை நமக்கு சொல்லிக் கொடுத்த குரு சக்தியோடு நம்ம கூட போனோம்னா இதில் நிறைய விஷயங்கள் செய்யலாம். இது சூட்சமான விஷயங்கள். நீங்கள் சைக்கிக் அட்வான்ஸ் லெவல் முடிச்சதுக்கப்புறம் சக்கரா ட்ராவல்லாம் பயிற்சி பண்ணதுக்கப்புறம் செய்யக்கூடிய விஷயங்கள் இது. நீங்கள் சக்கரா ட்ராவல்லாம் பயிற்சி பண்ணும்பொழுது நான் வந்து இதை கூட இருந்து நான் உங்களுக்கு இன்னும் தெளிவாக சொல்லித் தருவேன். இது ஏன் உன்னை நான் பயிற்சி பண்ண சொன்னேன்னா அதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்குது. ஏன்னா நான் உங்களை வேறு மாதிரி ஒரு ஏழு பேர்த்த ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன் தெரியும் உங்களுக்கு. நேத்திர தீட்சை கொடுக்குற அளவுக்கு உங்களை ரெடி பண்ணணும், சக்தி வாய்ந்தவங்களாக மாற்றணும். அதனால தான் வித்யாலாம் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறது. அதுக்காக உங்களை பிறந்தே எப்படி பயிற்சி பண்ண சொல்லியிருக்கேன். தொடர்ந்து பண்ணு. மூலாதாரத்தில் இருக்கிறதும் குருமுகத்தை கண்ணை மறந்துடாத, அதை நான் வந்து கொண்டு வந்து சேர்த்துரும். ஓகேப்பா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.